ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி Ghibli art use பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு chat ஜிபிடின்னு டைப் பண்ணி அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அந்த ஆப் வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சுன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எத்தனை Ghibli art வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ண உடனே ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மூணு ஆப்ஷன் காட்டும், ஃபோட்டோஸ், கேமரா, ஃபைல்ஸ். இதில் ஃபஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபோட்டோஸ் தான் கேலரியில் இருக்க ஃபோட்டோஸ், கேமரானு நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணுற மாதிரி உள்ளது. நான் இதில் ஃபோட்டோஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். அது டேரெக்டாக கேலரிக்குள்ளே போகும். உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ண உடனே மெசேஜ் chat ஜிபிடின்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ணணும். நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணுங்கள். Turn this image into Ghibli image அப்படின்னு மட்டும் டைப் பண்ணால் போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக இமேஜ் கிரியேட் ஆகிடும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, இந்த Ghibli இமேஜில் அந்த கிப்ளின்ற ஸ்பெல்லிங்கை தப்பாக டைப் பண்ணிடுறீங்க. அதனால் ஏஐக்கு புரியாமல் அதுக்கு இமேஜ் கிரியேட் பண்ணுறது இல்லை. ஸோ கரெக்டான ஸ்பெல்லிங்கை டைப் பண்ணுங்கள். ஜிஹெச்ஐபிஎல்ஐன்னு டைப் பண்ணுங்கள். இமேஜ் உடனே ரெண்டு செகண்டோ மூணு செகண்ட்லாம் அவங்க வந்துடாது, உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்காண்டி ஏதாவது ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோடில் போட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு டூ மினிட்ஸ் ஆச்சு இந்த இமேஜ் வரதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்த்த இமேஜ் வந்துருச்சு. கீழே சேவ்னு கொடுத்துருக்க ஆப்ஷனில் போய் நீங்கள் சேவ் பண்ணால் உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். chat ஜிபிடியில் லிமிட் இருக்குது. ஒன் டேக்கு இத்தனை மெசேஜ் தான் அனுப்ப முடியும்னு இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் அனுப்பணும்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.